வணக்கம் மக்களே, நான் உங்கள் மல்லிகைப்பூ செடி உற்பத்தியாளர் பேசுகிறேன். நமக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தான். நம்ம வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே மதுரை குண்டுமல்லி செடி தான். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. பூ எல்லாமே ஓஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ அடுத்த சிங்கிள் மருந்து போட்டிருக்கேன், உரம் வச்சுருக்கேன். அடுத்த சிங்கிள் பூ வரும். அப்போ பூவோடு சேர்த்து உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். இது எல்லாமே நமக்கு மதுரை மல்லி செடி தான், குண்டு மல்லி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தோட்டம் அமைக்க வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன். மல்லிகைப்பூ நாற்று அனுப்பிக்கிட்டு இருக்கோம். கொரியர் வசதி மூலம், பஸ் வசதி மூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா மாவட்டத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கம்மியான விலையில தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ராமேஸ்வரத்துலேருந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நமக்கு ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்துக்கு பேர், அடுத்து வந்து மல்லிகைப்பூ செடிக்கு பேர் நம்ம தான். நீங்கள் எங்கேயுமே மல்லிகைப்பூ நாற்று தேடி அலைய வேண்டிய தேவை கிடையாது. கீழே வந்து நம்ம வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். எப்போ வேணாலும் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து தாய் செடி பாருங்கள். இதில் இருந்தால் நம்ம நாற்று உருவாக்குறோம். இந்த ஒரு கிளைய இந்த இருக்குல்ல, இந்த ஒரு கிளையை ஒடிச்சு தான் நம்ம நாற்று உருவாக்குறோம். இது பார்த்தீங்களா, இதுதான் நாற்று. அதோட நாற்று தான் இது, மல்லிகைப்பூ செடி நாற்று. உங்களுக்கு வெயிலில் வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு தெரியுதுல.